ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அரைக்கீரை வடை பார்ப்போம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அரைக்கீரையை முதல்ல நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டால் உங்களுக்கு கீரை சாப்பிடும்போது அதை தூக்கியே போட தேவையில்லை. ஏன்னா அதுக்குள்ளேயே இருக்கும். சின்ன பசங்கள்லாம் எடுத்து எடுத்து போட்டுரும். ஆனால் குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிட்டோன்னா சின்ன குழந்தைங்க அப்படியே சாப்பிட்ரும். எல்லா கீரையும் கட் பண்ணிவிட்டு பாருங்கள், நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு போதும். இதுக்கு மேலே ரொம்ப கட் பண்ண அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு வடைக்குள்ளே போடும்போது நல்லா இதுக்கும். அப்புறம் பருப்பு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன், கடலை பருப்பு. அதை போட்டு முதல்ல ஒரு இது வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்து நல்லா கீரையில் உங்களுக்கு போட்டு கிளறிட்டிங்கன்னா பக்குவம் எப்படி இருக்குன்னு பார்த்து உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பக்குவம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்து இது வந்து கொர கொரன்னு அரைக்கணுமா இல்லை நைஸாக அரைச்சிட்டோம்னா உங்களுக்கு நல்லா ஒட்டி பிடிக்கும்ல, அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதனால இப்போ இது ரெண்டையும் போட்டு நல்லா கிளறி விட்டு பிசைஞ்சிங்கனாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த கடலை பருப்பு போட்டாச்சு. கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்குவோம். உங்களுக்கு சால்ட்டு போடணுன்னா சால்ட்டு போட்டுக்குங்க. சோம்பு கொஞ்சம் போட்டுக்குங்க. பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, சோம்புன்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு 2 பச்சை மிளகா, 2 ரெட் சில்லி, காஞ்ச வத்தல் சொல்லுவாங்கள்ல அது 2, பூண்டு ஒரு 4 பல், இஞ்சி ஒரு 2 துண்டு, இதெல்லாம் போட்டுக்கிட்டோம்னா நம்மளுக்கு டைஜஷன் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் இதை போட்டுருக்கேன். நீங்களும் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஏன்னா கீரை கடலை பருப்புலாம் சாப்பிடும்போது வயிறு ஜீரணம் ஆகிறதுக்கு ரொம்ப முக்கியம். இது நல்லா நைஸாக ஆட்டியிருக்கேன் பாருங்கள். நைஸாக மிக்சியில் தான் அரைச்சா நைஸாக ஆட்டிட்டோம்னா உங்களுக்கு பிசையும் போது நல்லா ஒட்டி பிடிக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நல்லா இது கூட போட்டு பிசைஞ்சிருங்க. பிசைஞ்சிட்டது உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த வடை பக்குவத்துக்கு வந்துடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா இது பண்ணிக்கலாம். உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சிடலாம். உருட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வடை தட்டி போடும்போது. இல்லை அப்போ போய் நம்ம உருட்டிக்கிட்டு அதை தட்டிக்கிட்டு போடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி மாவை நல்லா போட்டு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயத்தையும் உங்களுக்கு போட்டுட்டு, நான் ஒரு 3 பல்லாரி வெட்டி வச்சுருக்கேன். பொடி வெங்காயம் வெட்ட முடியல, அதனால் பல்லாரி தான் 3 வெட்டி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா உதுத்துட்டு கடலைப்பருப்போடு நல்லா போட்டு பிசைஞ்சிட்டு உருண்டை உருண்டையாக உருட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. எண்ணெய் சட்டி எண்ணெய் வச்சுட்டு சட்டியில் இது பண்ணும்போது டக்கு டக்குன்னு எடுத்து தட்டி தட்டி போட்டுடலாம். அப்போ போய் நம்ம உருட்டிட்டு அதுக்கப்புறம் தட்டி இது நம்ம ஷேப்பாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு எக்ஸஸாக நீர் இருந்தால் கூட அந்த உருண்டை உருட்டும் போது ஃப்ரீயாயிரும். அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எல்லா உருண்டையும் உருட்டி வச்சுட்டேன் பாருங்கள். உருட்டி வச்சுட்டு வாங்க ஒன்று ஒன்றா போடலாம்.
போட்டு ஒவ்வொன்றா இந்த கையில் வச்சு அப்படியே லைட்டாக தட்டினீங்கன்னா, இது மாதிரி தட்டினீங்கன்னா நல்லா வடை ஷேப் வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா ரவுண்டாக இருக்கும்போது ஈஸியாக நம்ம பண்ணோம்னா டக்குன்னு பண்ணிவிட்டு எண்ணெயை காய வச்சு போட்டுடலாம். ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா வடை கிறிஸ்பியாக இருக்கும். கிறிஸ்பியாக வேணாலும் கிறிஸ்பியாக, சிலருக்கு வந்து ஒரு மாதிரி நல்லா கடித்து சாப்பிட சாதாரணமாக தான் பிடிக்கும். சில பேருக்கு கருக்கு முறுக்குனா பிடிக்கும். நான் ரெண்டு விதமாகவும் எடுத்தேன். நல்லா மொறு மொறுன்னு எடுத்தேன் பசங்களுக்காக. எனக்கு கொஞ்சம் கடித்து சாப்பிட பிடிக்குங்கிறதால மீடியமாக எடுத்தேன். ரொம்ப முறுகல் விடாமல் அதுக்கு முந்தின ஸ்டேஜ் எடுத்துட்டேன். இந்த அரைக்கீரை வடை செம்மையாக இருந்துச்சு. நான் அரைக்கீரை வடை இது வரைக்கும் சுட்டதில்லை. பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை, முருங்கைக்கீரை இது எல்லாத்துலேயுமே ட்ரை பண்ணியிருக்கேன். அரைக்கீரை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் செம்ம டேஸ்ட் எம்மியாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். சில பிள்ளைங்களுக்கு கீரை பிடிக்கல அப்படிங்கும்போது இந்த மாதிரி வடையாக சுட்டு கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, நல்லா சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளைங்க அதுக்கப்புறம் கீரை வடை குடுமா குடுமா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்பாங்க. அந்த அளவுக்கு பசங்க கீரைக்கு அடிமையாயிடுவாங்க. கீரை கடையில் இல்லையோ உங்களுக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முருகல் விடலாம் விடலாம், இல்லை நீங்கள் இப்படி இப்படி எடுத்துக்கலாம். இடையில கூட மீடியமாக இருக்கும்போது முறுமுறுப்பாக சுட்டு வச்சிங்க அப்படின்னா காலையில் சுட்டால் கூட ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு அதே கிறிஸ்பியோடு இருக்கும். கீரை வடை கடலைப்பருப்பு வடைனாலே அதான் ஒரு ஸ்பெஷல். எப்படி சுட்டோமோ ஈவினிங் வரைக்கும் அதே அந்த கிறிஸ்பி முறுக்கு முறுக்குன்னு கருக்கு கிறுக்கு கிறுக்குன்னு வாயில் வச்சாலே கருக்கு முறுக்கும். அந்த அளவுக்கு டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். ஒரு வாட்டி மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அரைக்கீரை தான் உங்களுக்கு செய்யணும்னு அவசியம் இல்லை. அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, தண்டுக்கீரை, எனி கீரை, ஆள் கீரை, முருங்கைக்கீரை, சிவப்பு தண்டுக்கீரை, பச்சை கலர் நாட்டு பொன்னாங்கண்ணி, வெள்ளை பொன்னாங்கண்ணி, அப்படி இப்படி எத்தனை கீரை வகை இருக்கோ அத்தனை கீரையிலையும் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியாக பசங்களுக்கு கீரையே சாப்பிட பிடிக்கலன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. எல்லா பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களை அதுக்கப்புறம் தான் வடை வேணும் வடை வேணும் உங்களை தான் டார்ச்சர் பண்ணுவாங்க. நீங்கள் தான் அழுகணும். அந்த அளவுக்கு பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா கமெண்டில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த கீரை பாருங்கள், பச்சை கலர் கூட உங்களுக்கு மாறாத கீரையில் அப்படியே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். எவ்வளோ டேஸ்ட்டாக எம்மியாக இருக்குது பாருங்கள். பச்சை மரம் கூட உங்களுக்கு.